ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கடன் அடைவதற்கு ஆவணி மாதம் நாளை பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நாளைக்கு ஆவணி அவிட்டமும் சேர்ந்து வருகின்றது. இந்த பௌர்ணமி பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு கடன் அடையும், செல்வ வளமும் பெருகும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, செய்முறை விளக்கத்தோட பார்த்துடலாம் வாங்க. theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளைய தினம் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற முக்கியமான பௌர்ணமி திதிங்க. இந்த நாள்ல ஆவணி அவிட்டமும் சேர்ந்து வர்றது கூடுதல் விசேஷம். பௌர்ணமி திதியும் அவிட்ட நட்சத்திரமும் ஆவணி மாதத்துல சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லுவோம். 19/8/2024 நாளைக்கு இந்த நாள் வருகின்றது. இந்த நாள்ல தான் வேதங்கள் பிறந்ததாக நம்பப்படுது. இந்த நாள் நாளைய தினம் முக்கியமா பூணூல் மாற்றிக் கொள்பவர்களுக்கு ஒரு சிறப்பான நாள். ஆக மொத்தம் பௌர்ணமி வழிபாடு செய்யும் பொழுது சில பரிகாரங்களையும் செய்யும் பொழுது நமக்கு கடன் தொல்லைகள் தீரும். அம்பாள் வழிபாடு நாளைய தினம் யாரும் செய்ய மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடும் நாளைய தினம் செய்யணும். மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் சிறந்த நாள் இந்த நாள். இப்படி சக்தி வாய்ந்த நாள்ல நம்முடைய கடன் பிரச்சனையை கரைக்க தீர்க்க பரிகாரம் செய்தாலே சீக்கிரமாக கடன் அடையும். அதை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். பௌர்ணமி நாளை மாலை நேரம் தான் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நேரம். இந்த பரிகாரத்திற்கு நாளை 6:30 மணிக்கு மேல உங்களுடைய பூஜை அறையில சில விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. அதாவது வழக்கம் போல பௌர்ணமிக்கு பூஜை அறையை நீங்க சுத்தம் செய்து சுவாமி படங்களுக்கு பூக்களால அலங்காரம் பண்ணிடுங்க. விளக்கு தவறாமல் ஏற்றி வைங்க. ஒரு பொருளை வாங்கி அந்த பொருளை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 2 பசுனை தீபம் நாளைக்கு அந்த பொருளை வைத்து ஏற்ற வேண்டும். அப்படி நீங்க ஏற்றும் பொழுது உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். அது எந்த பொருள், இதை பற்றிய பதிவு காலையிலேயே கொடுத்துருக்கேன், நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பாருங்க. இந்த வீடியோல கடைசிலையும் ஆட் பண்றேன். முடிந்த வரைக்கும் நாளைக்கு நெய்யில நெய்வேத்தியம் செய்து வைங்க. இல்லைன்னா ஏதாவது பழ வகைகளை நெய்வேத்தியமாக வைங்க. யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ அவர்கள் முக்கியமா செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா மாதுளம் பழத்தை உரித்து அந்த பழத்துல இருக்கிற முத்துக்களை எடுத்து பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்து விட்டு அம்பாள் படமோ விக்கிரகமோ எது உங்க வீட்டுல இருக்கோ அந்த படத்திற்கு முன்பாக வைத்து பிரார்த்தனை வச்சுக்கோங்க. நெய்வேத்தியத்தை நீங்க காமித்த பிறகு தீப தூப ஆரத்திகள் எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா நெய்வேத்தியம் சுவாமிக்கு காமிப்பீங்க.
அதற்கப்புறமா பூஜை முடிந்து ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் கழித்து அதை வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருக்கும் எடுத்து கொடுங்க சாப்பிட்றதுக்கு. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். சரி, என்ன பரிகாரம் நாளைக்கு செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பரிகாரத்திற்கு ஒரே ஒரு பச்சை கற்பூரம் போதும். 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் உங்களுடைய உள்ளங்கையில வச்சுக்கோங்க. உள்ளங்கையில வைத்து உங்களுடைய பிரார்த்தனை என்ன இருக்கோ அதை நீங்க நாளைக்கு தவறாமல் வைங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது உடனே நிறைவேற ஆரம்பிக்கும் நாளைக்கு பூஜை அறையில இதை செய்யும் பொழுது. இந்த பொருட்களை, அதாவது பச்சை கற்பூரமும் கிராம்பும் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பொருட்கள், இதை உங்களுடைய உள்ளங்கையில, அதாவது எந்த உள்ளங்கையில வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலது உள்ளங்கையில வைக்கணும். உள்ளங்கையில வைத்து கடன் கஷ்டம் எல்லாம் என்னை விட்டு காணாமல் போகணும் அப்படின்னு சந்திர பகவானையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமியும் பிரார்த்தனை செய்துக்கோங்க. முக்கியமா ஒரு சின்ன மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நீங்க என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அதை நிலவை பார்த்து, வெளியே வந்து பௌர்ணமி நிலவை பார்த்தும் பிரார்த்தனை வைங்க. இதை நைட்டு எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். வீட்டில் இருக்கிறவங்க, வேலைக்கு போயிட்டு வரவங்க எந்த நேரம் வேணாலும் பண்ணுங்க. பௌர்ணமி நிலவு முழு நிலவு இருக்கு நைட்ல. அதனால நாளைக்கு 6:30 மணிக்கு மேல எப்பொழுது வேணாலும் செய்யுங்க. பௌர்ணமி நிலவு கிட்ட இதை உள்ளங்கையில் வைத்து காமித்து பிரார்த்தனை பண்ணி வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து பூஜை அறையிலையும் இதே மாதிரி உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிடம் உங்களுடைய வேண்டுதல்கள் எதெல்லாம் இருக்கோ, பணம் சம்பந்தப்பட்டமா முக்கியமா இந்த பரிகாரத்தை நான் சொல்லியிருக்கேன், இதை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை பரிகாரம் கூட சொல்ல முடியாது. இது எல்லாமே நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு சூட்சமமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு தாந்திரிகம் தான். அகல் விளக்குல கற்பூரத்தை ஏத்திக்கோங்க. இந்த 2 பொருட்களையும் நெருப்பி மூட்டி அதுல போட்டுடுங்க. இப்படி எரிந்து அது சாம்பலாகும் வரைக்கும் கண்டிப்பாக அது எரியணும். பூஜையில அமர்ந்து செய்யலாம். பூஜை அறையில எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்க வரவேற்பு அறையிலையும் உட்கார்ந்து செய்யலாம். ஹாலில் கூட செய்யலாம். உங்களுக்கு வெட்ட வெளியான இடம் இருக்கா அங்கேயும் செய்யலாம். மொட்டை மாடி, பால்கனி, பௌர்ணமி நிலவு வெளிச்சத்துல கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அற்புதமான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய கடன் அத்தனையும் தீர்க்கக்கூடிய மிக மிக எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள்ல இதுவும் ஒன்று. பணம் காசு அதிகமா நம்ம செலவழிக்க போறது இல்லை. எளிமையான மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய மங்களகரமான பொருட்களை வைத்து இதை நம்ம செய்கிறோம். இதை செய்துட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, வீட்டிற்கு வெளியே எடுத்துட்டு வந்துட்டு இதை கரைத்து, அந்த புகை இருக்குல்ல, அதை கரைத்து கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. இல்லைன்னா காத்துல ஊதி விட்டுடுங்க. அது இந்த பிரபஞ்சத்திடம் கலந்துரும்.
பௌர்ணமி தினம் என்னாலே கெட்ட சக்திகளின் தாக்கமும் ஆதிக்கமும் குறைவா இருக்கும். உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் வேலை செய்யவே செய்யாது. நேர்மறை ஆற்றல் பிரபஞ்சத்துல நிறைந்து இருக்கும். பிரபஞ்சத்துல சக்தி வாய்ந்த இந்த 2 பொருட்களை வைத்து கடன் சுமை குறையணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதிசயம் நடக்கும். உங்கள் கடன் எல்லாம் அந்த நெருப்போட நெருப்பாக பொசுங்கிடும். கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய முயற்சியில சீக்கிரமா நீங்க இறங்கிடுவீங்க. இல்ல முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதற்குண்டான சக்சஸ் நியூஸ் உங்களுக்கு கண்டிப்பா வரும். இதை நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. நம்பிக்கை இல்லைன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து பார்த்து கைமேல் பலன் பெற வேண்டும். உங்களுடைய குடும்பமும் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக பெற்று நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை, செல்வ செழிப்பான வாழ்க்கையை கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு. ஒவ்வொன்றாக நீங்க போய் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.